Good morning. நான் பாருங்க தோட்டத்துக்கு வந்திருக்கேன். திருப்பத்தூர் மாவட்டம் தானே இது? திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு என்ன ஊர்?
மூக்கனூர்.
திருப்பத்தூர்ல மூக்கனூர். இந்த ஏரியா ஃபுல்லாக நான் வந்திருக்கேன். பாருங்க, வந்து வெண்டைக்காய் செடி இப்போதான் பயிரிட்டு இருக்காங்க. அழகா எவ்வளோ வேலை பாருங்க, எவ்வளோ கேப் விட்டு செம்மையாக வெண்டைக்காய் செடி கேப் விட்டு வச்சுருக்காங்க. 3 மாதம் அறுவடைங்களா இது? எத்தனை மாசத்துல காய் வரும்? 3 மாதம். 3 மாசத்துல வந்து வெண்டைக்காய் காய் வரும். பாருங்க, இது இருக்கும் போல இருக்கு, ஏக்கணக்கில் இருக்கும் போல இருக்கு. ஃபுல்லாக போட்டிருக்காங்க. இங்கே உள்ள விவசாயிகள் வந்து செடி, காய்கறி, முல்லை செடி இந்த மாதிரி விவசாயம் தான் இங்கே நிறையா பண்ணுறாங்க. இந்த சின்ன சின்ன விவசாயத்தில் இன்ட்ரெஸ்டோட பண்ணுறாங்க. இங்கே எல்லாருமே இன்ட்ரெஸ்டோட பண்ணி இதில் தான் அவங்க வந்து நல்லா வந்து இதில் விவசாயத்தை இவங்க பார்க்குறாங்க. இந்த மாதிரி வந்து இந்த ஏரியாவில எல்லாம் ஃபுல்லாகவே இந்த மாதிரி சின்ன சின்ன விவசாயம், கரும்பு, பயிர் இதெல்லாம் கிடையாது. ஓகேங்களா? இப்போதான் பாருங்க, காய் கூட ஒன்று இப்போதான் ரெடி ஆயிட்டு இருக்கு. வெண்டைக்காய் செடி இங்கே பாருங்க. ஒன்று பறிச்சுட்டா சக்தி காட்டுறது பாருங்க.
ம்.
இப்போ விவசாயம் கூட ஒன்று ஒன்றா வந்து உருவாகுது. வெண்டைக்காய் இதை ஃப்ரெஷ்ஷாக வெறுசாக சாப்பிட்றதுல எவ்வளோ ஆனந்தம் தெரியுங்களா? இந்த மாதிரி வந்து விவசாயத்தை எல்லாருமே ஆதரிங்க. நம்ம நாட்டில் வந்து எதுக்கும் பஞ்சம் இல்லாமல் நம்ம நல்லா இருக்கலாம். இதை கிக் பண்ணிக்கிட்டு அந்த சைடு பாருங்க. வெண்டைக்காய் தோட்டத்துக்கு அடுத்தது இது வந்து பூத்தோட்டம். 2 நாளைக்கு ஒரு முறை, 3 நாளைக்கு ஒரு முறை இந்த பூ வந்து பறிப்பாங்க போல இருக்கு. இதெல்லாம் சென்னைக்கு வருது. இந்த விவசாயம் பாருங்க எவ்வளோ அருமையா. இந்த பூ பறிக்கையில வந்து இந்த இடம் வந்து காஞ்சி இருக்கணும் போல இருக்கு, தண்ணி இல்லாம. அப்பதான் மக்களுக்கு வசதியா இருக்கும். அழகா இந்த பூ வந்து பறிச்சு வந்து நம்ம கோயம்பேட்டுக்கு வர்றதெல்லாம் அதிகம். கோயம்பேடு வந்து நம்ம திருப்பத்தூர் சந்தைக்குமே இந்த பூவெல்லாம் உங்களுக்கு அனுப்புறாங்க. அடுத்து நெக்ஸ்ட் வந்து அங்க வாங்க பார்க்கலாம். அடுத்து இங்க பாரு ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஷார்ட்
ம்.
என்ன ஒரு அழகா, என்ன ஒரு இது. இதெல்லாம் பறிச்சா நமக்கு கோயம்பேடு வந்து இந்த விவசாயத்தை இவ்வளோ கஷ்டப்பட்டு இன்ட்ரோட எந்த அளவுக்கு பசுமையாகவும் அழகாகவும் இருப்பாங்க. இதெல்லாம் அங்கே வந்து தான் நம்ம வந்து விலை கொடுத்து வாங்கி, அவ்வளோ விலை கொடுத்து நம்ம வாங்கி வச்சுக்கிறோம். ரொம்ப அழகா இருக்கு பாருங்க ஒவ்வொரு செடியும். எதையுமே காய்க்கிற இடத்துல இருந்து பார்த்தா ரொம்ப வந்து பார்க்கறதுக்கு பசுமையாகவும் அழகாகவும் ஆர்வமாகவும் இருக்கு. அதே சேம் டைம் பக்கத்துல கம்பு செடி, கம்பு இது சோளம் இல்லை, என்ன சோளம்?
சோளம். சோளம் சோளம். மாட்டுக்கு சோளம்.
மாட்டு சோளம். அந்த விவசாயமும் இங்க போட்டிருக்காங்க பாருங்க. இது மாட்டுக்கு சோள விவசாயம். இது ஒரு வகையான சோளம்.
சோள செடி, இதுவும் விவசாயம் தான். சாப்பிட்றதுக்காக வேண்டிய பொருள் இந்த சோளம். ஓ ரைட். ஹாய், எத்தனை செகண்ட் வந்து கட் பண்ணிடுறீங்களா? பிஸ்னஸ் பாருங்க. பூந்தோட்டம் பார்த்துட்டோம், வெண்டைக்காய் தோட்டம் பார்த்துட்டோம், முல்லை தோட்டம் பார்த்துட்டோம், கொத்தவரங்காய், கொத்தரங்காய் செடி, இது என்ன செடி? பூச்செடி, கொத்தரங்காய் அழகா வந்து அப்போல்லாம் எங்கள் அப்பா காலத்துல எல்லாம் நிறையா வந்து வத்தல் போடுவாங்க. இந்த கொத்தரங்காய் செடியை வத்தல் போட்டு மழை காலத்தில் மாங்காய் வத்தல், கத்திரிக்காய் வத்தல், கொத்தரங்காய் வத்தல்னு வீட்டில் நிறைய காய்கறி யூஸ் பண்ணுவோம். ஆனால் இப்போ எல்லாம் எங்கே என்ன நடக்குதுன்னே தெரியல. வத்தல்னா என்னன்னு எங்களுக்கே தெரியல நண்பர்களே. இங்கே பாருங்க எவ்வளோ எல்லாமே ஒரு செடியில் அரை கிலோ 1 கிலோ வரும் போல இருக்கு. கொத்தவரங்காய் இதெல்லாம் பொரியல் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும் கொத்தரங்காய். இந்த தோப்பு ஃபுல்லாகவே உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு வந்து பூந்தோட்டம் தான். இவ்வளோதுமே உங்களுக்கு வந்து முல்லை செடி பூந்தோட்டம் தான் வச்சுருக்காங்க இவ்வளோதும். நான் வந்து இன்னைக்கு இங்கே வீடியோ வந்ததில் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஒரு ஒரு 4 நாள் 5 நாள் ஆகும் போல இருக்கு திரும்ப திரும்ப பூ பறிக்க. ஏன்னா முட்டை இருக்கு, குட்டி குட்டி பூ.
ஆமா.
சொல்லுங்க, அப்போ சொல்கிறேன். ஹாய் காய்ஸ், இங்கே பாருங்க, தினமும் வந்து இதில் பூ எடுப்பாங்களாம். அதிகாலையில் பூ எடுத்து தான் நம்ம வெளியூக்கெல்லாம் போகிறது. கோயம்பேடு சந்தைக்கெல்லாம் வரும்போது இவங்க வந்து பஸ்ஸில் போட்டு அனுப்பிடுவாங்க இல்லைங்களா. இப்போ ஒரு மூட்டை அரை மூட்டை வரும்போது அப்போ அதிகாலையில் எடுத்து இங்கே பாருங்கள், இந்த முல்லை பூ இது. இந்த மாதிரி விவசாயத்தில் தான் இங்கே உள்ள மக்கள்கள் வந்து சீரும் சிறப்புமாக வாழ்கிறாங்க. இங்கே உள்ள கடவுள் வந்து இவங்க எல்லாரையும் இந்த சின்ன சின்ன சிறு சிறு தொழிலில் தான் வராரு. அடுத்தது பாருங்க, அந்த சைடு பார்த்தா வாழைத்தோப்பு, இந்த சைடு பார்த்தா மாந்தோப்பு, இந்த சைடு பார்த்தா பருத்தி செடி, இந்த சைடு பார்த்தா திரும்ப வேற பூச்செடி. இப்படி இந்த சின்ன சின்ன தொழிலில் தான் இங்கே எல்லாருமே வந்து வாழ்கிறாங்க மக்களே. இங்கே பாருங்க, இந்த பூச்செடி வந்து எனக்கு வந்து நம்ம ஒரு செடி வச்சு இந்த பூச்செடியெல்லாம் நம்ம வளர்க்குவோம் வீட்டில், ஒரு ஒரு வீட்லேயும். ஹாய் மக்களே, நான் வந்து திருப்பத்தூர் வந்து இந்த தோட்டத்துக்கெல்லாம் வந்து வீடியோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். எடுத்ததில் சந்தோஷம். இந்த வீடியோவெல்லாம் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye. Thank you for the live. Bye bye.